சிவாச்சாரியார் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆன்மீக தொண்டாற்றி வருபவர், ஜோதிடக் கலையில் நிபுணர். அவரோடு சிறு நேர்காணல். சொல்லுங்கள் சார்.
பிடியதன் ஒருமை குளமிகு கரியது வடிகொடு தொழுதடி வழிபடும் அவரிடர் கடிகென வதிவர அருளிலன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலம் உரை இறையே யாதுமாயின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ என்றோ பூதம் ஐந்து மானாய் காளி பொருள் ஐந்தும் மானாய் காளி போதமாகி விட்டாய் காளி பொரிய விஞ்சி விட்டாய் காளி அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய் காளி துன்பம் போக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய் காளி. பேரன்புடைய மையன்பர்களே, அருள்மிகு திருநேத்திர தசபுஜ வக்கரகாளி திருக்கோயில். இந்த திருக்கோயிலானது இருபத்தைந்து ஆண்டுகளாக இங்கே இருந்து வெறும் குடு குடிசையில் இருந்த கோயில்.
இது எழுந்தருளிய நோக்கம்?
கோயிலில் வந்து குடிசையில் இருந்த கோயில். இந்த கோயிலில் வந்து அற வழியிலே இந்த காளியை வச்சு மந்திரவாதி தந்திரவாதிலாம் பண்ணு ஒன்று ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு கேட்கலாம். அற வழியிலே கொண்டாந்து க முடிஞ்சதை பண்ணு, கடை வாங்கி பண்ணாத. இங்கே அப்படி வந்து வந்து சன்னதியை மிதி ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்து ஒரு கனி கொடுத்து இங்கே வந்து பரிபூர்ண கும்பம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்ற வகையிலே இங்கே வந்து வருஷத்திற்கு மூன்று சிறப்பு யாகம் நடைபெறும். ரெண்டு சண்டி யாகம், ஆடி குண்டம், மா அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெறும். இந்த அம்மா இந்த சண்டி யாகத்திலே இறைவன் ஜோதி மலர்னு வளரால் சொல்கிறார். அறுப்பதுங்கிற அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிறார். அதை நம்ம அந்த கோயிலை நிரூபிச்சிருக்கோம். உள்ளே உள்ள உருவம் குண்டத்தில் ஏஞ்சி நிற்கிது. அவ்வளோ சிறப்பு இங்கே உண்டு. இவருக்கு தெரியும், பாபுக்கு தெரியும். இவருக்கு என்னை பார்த்துட்டு தான் இருக்கார். அது எனக்கு பார்த்து சின்ன பொறுத்து கூட போட இருபத்தஞ்சி வருஷம் போட்டவர் அவர் பார்த்து தான் இருக்கார். ரெண்டாவது இங்கே வந்து நடக்காத இது வந்து தசாம்ச காளின்னு பேர். காளி இந்த வந்து தசம்னா பத்து, பத்து அம்சம் உள்ள காளி. பொதுவாக காளி துர்க்கெல்லாம் வந்து வடக்கு பார்த்து இருக்கும். வடக்கு பார்த்து ஆக்ரோஷமாக பலி கேட்கும். இது கிழக்கு பார்த்த சாந்த குருவம், உயிர் பலி கூடாதுங்கிறத கடைபிடிக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நெத்தி ரெண்டு மூணு கண் இருக்கும். சூரியன், சந்திரன், அக்னி மூணு, அதுக்கு பேர் மூணு கண்ணு இங்கே இருக்கும். நாக்கில் வந்து பள்ளி இருக்கும். பூஜை பண்ணி சொன்னாவே பழிச்சிடும். மனிதனுக்கு அருள்தன்மை வந்து ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். ஒரு மணி நேரம் ஒரு அருள்வாக்கு சொல்கிறான்னா ஃப்ராடுன்னு அர்த்தம். அதனால் வந்து அருள்வாக்கு ஒரு வாரம் சொல்கிறாருனாக்கா அவன் வந்து ஃப்ராடுன்னு அர்த்தம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் ஜாதகம் பார்த்து எல்லாம் அதை எல்லாமே சொல்லிடுவோம் நாங்கள். நடந்தது, நடக்க போகிறது, என்ன பண்ணால் சரியாகும். இங்கே வந்து ஒம்பது அமாவாசை தவறாமல் வந்து பரிபூர்ணமாக கும்பிட்றோம். கண்ணுக்கு இனிய கண்டு மனத்தை காட்டில் அலைய விட்டு பண்ணுகின்ற பூஜைனாலே பலன் ஒன்று இல்லையடி, உள்ளத்தில் உள்ளாயடி கோயில் உள்ள நீ காண்பாண்டிங்கிறான். இது நான் சொல்ல, கவிமணி தேசிய விநாயகம்பிள்ளை சொல்கிறார். மனசில் காளியை நினச்சி ஆத்மார்த்தம் கும்பிடும்போது அது இறங்கும். கடைசியில் கடவுளுக்கு போய் டீல் வச்சுட்டு பண்ணக்கூடாது. நான் இது செய்கிறேன், அவனை செய்கிறேன்.
எனக்கு என்ன இப்போ கொடுக்கணும் உனக்கு தெரியும், என்ன நடந்திருக்குன்னு உனக்கு தெரியும், நீ பார்த்து செய்ய அப்படின்னு கொண்டாந்தோம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தா சங்கு சக்கர அமைப்பு, பெருமாளை கும்பிட்ட பலன். சிவன் நோக்கி தவம் இருந்தால் வரத்தை கொடுத்துருவார். இன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி ரொம்ப அருமையான தினம். அதான் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வரத்தை கொடுத்துருவார். அந்த வரத்தை வச்சு கர்வம் தலைக்கேறி அழுக்கார பிரம்மா பெருமா குழந்தை தான் காளி உருவாக்குறது. எவன் காளி கும்புறானோ பிரம்மா விஷ்ணு சிவன் ஈசானன் கணபதி முருகன் பூஜித்த பெருங்கிறான். எல்லா சக்தியும் காளி இருக்கிறான். க பெருமாளுடைய சகோதரி தான் காளி. அவன் சங்கு சக்கரத்தை கொடுப்பார். அக்னி சட்டி இருக்கும், மாரியம்மனை கும்பிட்ட பலன். இறைவன் வந்து பஞ்சபூரம் வணங்குன்னு சொல்கிறாப்புல. தேனாய் தீம்படமாய் சுபசெயர் கரும்பாய் அமுதம் தானாய் அன்பர்களை இனிக்கின்ற தனிப்பொருளாய் வானாய் காலனலாய் புனலாய் அது வாழ்பவியாய் ஆனாய் தந்தனையே ஆறுமுதம் தனியேங்கிறான். சித்தரெல்லாம் சொல்லாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுங்கிறாங்க, அது உண்மை. இறைவன் ஜோதிமலம் வளரார் சொல்கிறார், அது உண்மை. வருஷத்துக்கு பூஜைக்காக பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோம். ரெண்டு சண்டியாக குண்டம், உள்ளே இருக்கிற உருவம் குண்டத்தில் வந்து நிற்கும். அவ்வளவு வரலாறு சொல்லிய அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கிறது அந்த ஜோதி மயமானது அங்கே நிரூபிச்சிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தி கேடையெல்லாம் வச்சுருக்கோம். கோர்ட்டு வழக்கு வாஜம் வந்து ஒன்பது அமாவாசை வந்தால் சரியாகும். தெற்கு நோக்கிய கால் பாதம் நீண்ட நாள் நோய் யமமை நீங்கும். காலத்தில் ஒன்றவள் காலை நவக்கோள் கட்டுப்பட்டது. கோயில் ஈசான மொழி நவக்கரம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நவக்கரத்துக்கு மேலே அம்பாள் இருக்கும். இது ஒரே நேர்கோட்டில் இருக்கும். திருவாரூர் தான் நேர்கோட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கோயில் தான் உலகத்திலே முதல் முதல்ல பெருசு பண்ணது. நவக்கரத்து நேர்கோட்டில் அம்பாள் கீழே இருக்கும். இங்கே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காளி காளியை பார்த்தீங்கன்னாக்கா சிவனை போட்டு மீக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது சிவனை போட்டு மீக்கணும்னு நினைப்பீங்க, அது அப்படி கணக்கு இல்லை. அது வந்து நான் சொல்கிறது வந்து தே சண்டியா சொல்லப்பட்ட வந்து தெய்வ மகாத்தியம் வருது, அது வருது. ரத்த பீஜம் ஒரு அசுரம் வந்து ஒரு தடவை ரத்தம் வந்து ஆயிரம் மணி எதுக்குன்னு வர வேண்டும் வந்துடும். கீழே வந்து ஆயிரம் மடங்கு ஆயிடுவான். ஆனால் காளி நாக்க துரத்தி ரத்தத்தை வாங்கி சம்ஹாரம் பண்ணும். எவன் எந்த பதார்த்தம் சாப்பிட்றதோ அந்த குணம் வரும். அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிட்டா வைத்திய வலி வரும். நல்ல எண்ணத்தோட சமைக்கிற சாப்பாடு உடம்பு கொண்டு ஆகாது. உங்கள் ஆத்துக்கார வீட்டில் சாப்பிட்றீங்கன்னா நிறைய போடுவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. வெளியில் சாப்பிட்டா கொட்டிக்கிறாம்பாங்க, முடிஞ்சுதா? அப்போ வந்து உணவே நோய்ங்கிறான். நல்ல எண்ணத்தோட சமைக்கணும், அப்போ தான் உடம்பு உடம்புல வந்து ஒட்டுங்கிறான். அப்போ காளி அசுரத்தை உழைஞ்சோம், அவன் வந்து ஆடும் காளி ஆட்டம் கழிப்பட்டிருப்பீங்க. இப்போ யார் காளி? பரமேஸ்வரன் தான், பார்வதி தான் காளி. பரமேஸ்வரர் பரமேஸ்வரர் இழுத்து போட்டுரும் காளி. பரமேஸ்வரர் இழுத்து போட்டுருனாக்க அது வந்து அசுரர் அழைச்சி நிலைக்கெல்லாம் நிற்கும். அப்போ வந்து இப்போ சிவனை வந்து சிவனை அப்படியே இழுத்து போட்டுரும். சிவனுக்கு அர்த்தநாரீஸ்வரன் பேர். ஆண்பாகம் பெண்பாகம், இதுதான் அந்த அலங்காரம் பண்ணியிருக்கோம். ஆண்பாகம் அன்பா பாகத்தில் காலை வைக்கும், மிதிக்கிறது இல்லை, இடபாகத்தில் காலை வைக்கும். சிவனுக்கு இடம் கொடுத்து அம்பாள் இடபாகத்தில் காலை வைக்கும். அப்போ வந்து சுயநலவு பருவம், எதுக்கு அனுப்பப்பட்டோம், யாருக்கு அனுப்பப்பட்டோம், அங்கே சுயநலவு தெரியும் அதுக்கு. அப்போ வந்து அவ்வளோ சக்தி உண்டு. சிவனுக்கு மீறிய சக்தி காளிக்கு உண்டு. இங்கே வர முடியாத தடைகள்லாம் வரும். வரக்கூடிய பார்த்தாங்க மேச விருச்சிக ராசியாக இருப்பாங்க. சனி புதன் சந்திரன் குரு உள்ள ராசியாக இருப்பாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், கவி காளிதாசர், பாரதியார், சுபாஷ் சந்திரபோஸ் இவங்கெல்லாம் வழிபட்ட பவதாரணி காளி. நாலுகே உள்ள காளி, இது பத்துக்கே உள்ள மகாகாளி. கோவை வக்கரகாளின்னு பேர். வக்கரகாளி ரெண்டு இருக்குது, ஒன்று பாண்டிச்சேரியில், அப்புறம் இங்கே தான் வக்கரகாளி. முகம் வந்து சாஞ்சிருக்கும். கிரகங்கள் வக்கரமடைந்தால் ஒளி இழக்கும். சூரியம் சந்திரன் வக்கரமடைஞ்சால் ஒளி இழக்கும். குரு வக்கரமடைஞ்சால் சாமி நேராக காமியுமா. புதன் வக்கரமடைஞ்சால் படிக்க மாட்டான். சனி வக்கரமடைஞ்சால் தொழில் இருக்காது. அந்த வக்கரக்கு நிவர்த்தி ஆகிறது தான் அந்த குரு. இங்கே வந்து அந்த வக்கரகாளின்னு பேர். வக்கர நிவர்த்தியாக உள்ள கோழி தான் அது. அதனால் வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா கேஎன்ஜிபுர் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அகர்வால் ஸ்கூலுக்கிட்ட இந்த கோயில் அமைந்துள்ளது. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. இங்கே நடக்காத காரியமே கிடையாது. பெரிய பெரியவங்கெல்லாம் உட்காந்து வந்து சொல்லி சக்ஸஸ் ஆகிட்டு போடுறாங்க. சின்னவங்களாம் சொல்கிறதில்ல. அதனால தான் சின்ன சின்ன டிவிக்கெல்லாம் நம்ம கொடுக்குறது. சங்கரா டிவி, அப்புறம் ஜெயா டிவி, அப்புறம் இதெல்லாம் வந்து சிங்கிற யான் பெற்ற இன்பம் வையமும் பெறணும். எல்லோரும் இந்த பொதுவாக காளியை பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வெட்டு கோழி வெட்டுமாங்க. இங்கே ஆடு வெட்டே கிடையாது. உயிரை உண்டாக்க முடியுமா? கொலை பண்ணு. உயிர் பலி கூடாது. எவன் சொல்கிற என்ன சொல்கிறான்னா பஞ்ச இந்திரியங்களை அடக்கி மனசை அடக்கி எவன் கடவுளை போட்டான்னா எல்லாம் கடவுள் பார்த்துக்கும். மனிதனுக்கு ஆறு கால், அந்த ஆறு காலம் கடவுள் கடவுளை இறைவனை கொண்டு போட்டுட்டான்னா இறைவன் பார்த்துக்கும். அது அது நம்மளுடைய எல்லா இதுவும் அது சரியாகும். அப்படிங்கிறதுனால தான் அது வந்து இந்த உயிர் பலி கூடாதுங்கிற அமைப்பு இங்கே இருக்குது. இப்போ ஒரு பாபுக்கு தெரியும் எப்படி இந்த கோயில் இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறது. இங்கே வந்து சத்தியம் மட்டும்தான், உண்மை அற வழி தான் இங்கே போவோம். மந்திரி தாந்திரி எனக்கு வேலையே கிடையாது. பரிபூர்ணமாக கும்பிட்டீங்கன்னாக்கா கர்ம வேணால் ரூட்டு கரெக்டாக ஆகி இங்கே வந்து சக்ஸஸ் ஆகிடும். காளியை கும்பிட்டாவே சக்ஸஸ் தான், வெற்றி தான். போருக்கு மூடும்போது போ போகும்போது காளி கும்பிட்டு தான் போவாங்களாம். அவ்வளோ பவர் இங்கே உண்டு. அனைவரும் வந்திருந்து வாழ்க்கையில் கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, குன்றாத இளமை, கழிவுனியாத உடல், சலியாத மனம், அன்புகளாத மனகணவன் மனைவி, தவறாத சந்தானம், தாடாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத குடை, இந்த பதினாறு ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டுமா வக்கரகாளியை பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வளர்க. ஓம் சக்தி.
உங்கள் திருப்பணியும் அறப்பணியும் ஓங்கிட எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.